சோமவார விரதம் என்கின்ற தலைப்பு குறித்து சிந்திக்க போகிறோம். இந்த சோமவார விரதம் என்பது ரொம்ப எளிமை, இனிமை, வாழ்வில் தூய்மை. சுருக்கமாக சொல்லப்போனால் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய திங்கட்கிழமை அன்றைய தினம் நீங்கள் செய்ய வேண்டிய கடமைகளை பற்றி இந்த வீடியோ சொல்லுகிறது. சொல்ல முடியாத எத்தனையோ பிரச்சனைகளுக்கெல்லாம் எளிய திறவுகோள் ஒளிந்திருக்கிறது. உலகெல்லாம் சுற்றி வந்தாலும் எத்தனையோ ஆலயத்தை போய் வணங்கி வழிபட்டு வந்தாலும் கிடைக்காத ஒரு அற்புதமான வெற்றி கார்த்திகை மாதத்துக்குள்ளர 4 திங்கட்கிழமைக்குள் ஒளிந்திருக்கிறது. போய பிழையும் புகுவான் நின்றனவும் தீயனில் தூஷாகும் நாயன்மார்கள் சொல்றார்கள். இந்த கார்த்திகை மாதம் இன்றைய சோமவாரம் ஞாயிற்றுக்கிழமை முடிஞ்சு அடுத்த நாள் திங்கட்கிழமை என்ன செய்ய போகிறீங்க? ரொம்ப எளிமை. வழக்கம் போல் எழுந்திருக்கிறீங்க, காலையில் நல்ல நீரில் குளிக்கிறீங்க, சிவச்சிந்தனையோடு இருக்கிறீங்க. குளிக்கும்போது கங்கா கங்கா என்று சொல்லிக்கொண்டே குளிக்கிறீங்க. அதற்கப்புறம் குளித்து முடித்த பிறகு பழைய ஆடையை உடுத்தாமல் ஒரு புதிய ஆடை துவைத்ததோ அந்த ஆடைகளை உடுத்தி கொண்டு நீங்கள் வேலைக்கு போவதாக இருந்தாலும் பரவாயில்லை, இல்லை வியாபாரம் செய்வதாக இருந்தால், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஒரு வேளை தான் உணவு உட்கொள்ளணும். ஒரு வேளை காலையில் நீங்கள் சூரிய உதயத்தில் ஆரம்பித்து விரதம் இருக்கணும். இதற்கு பெயர் சோமவார விரதம். அதாவது வீட்டில் விளக்கேற்றி சிவபெருமான் படத்திற்கு வெள்ளை பூக்களால் மலர்களை சாற்றி விநாயகர் பாடலை பாடி சிவபெருமானுடைய சிவபுராணத்தையும் பாடலாம். நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ்வது ஒரு சிவபுராணத்தை பாடி ஒரு தூபத்தை காட்டி சுவாமிக்கு ஒரு எளிமையான கல்கண்டு வைத்து நைவேத்தியம் செய்யலாம். காலையில் நீர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் விபூதியை இட்டுக்கொண்டு நீங்கள் வேலைக்கு போகலாம். அன்று முழுவதும் விரதமாக இருக்க வேண்டும். தாகம் எடுத்தால் தண்ணீர் குடித்து கொள்ளலாம். ஒருவேளை உங்களால் பசி பொறுக்க முடியவில்லை என்றால் ஒரு பாலும் பழமும் சாப்பிட்டு கொள்ளலாம். ஒரு நாளைக்கு ஒரு வேளை விரதம் இருந்தால் கூட போதும். சரி, இந்த சோமவார விரதத்தில் என்னென்ன வேறு சிறப்பு இருக்குன்னா, இப்படி விரதம் இருந்து ஆரம்பித்து அதற்கப்புறம் ஒரு வேளை எனக்கு பசி பொறுக்க முடியல அப்படின்னா உப்பில்லாத உணவு அரிசியை நீங்கள் மதியானம் மட்டும் எடுத்துக்கலாம். ஆக மொத்தத்தில் அந்த சிவ சிந்தனையோடு இருக்கணும். சிவ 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 அப்படிங்கிற மந்திரங்களை சொல்லிக்கொண்டே இருக்கலாம். நமச்சிவாய வாழ்கன்னு சொல்லலாம். இப்படி இறைவனுடைய நாமத்தை பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லலாம். ஓம் நமச்சிவாய அப்படின்னு சொல்லலாம். நம்மளுடைய மனது, நம்முடைய உடல், உயிர், ஆன்மா எல்லாம் கடவுளோட ஒரு அசோசியேட்டடாக இருக்கும்படியாக இருக்கிறது தான் விரதம். உபவாசம் என்னன்னா, சாப்பிட்டதுக்கப்புறம் நமக்கு மனிதனுக்கு உருவக்கூடிய எல்லா குணங்களும் வந்துடும். ராட்சச குணம் வரும், தாமச குணம் வரும். ஆனால் நாம் சாத்வீகமாக இருக்கணும். அதுதான் விரதத்தில். உப என்றால் அருகில், இறைவனுடைய அருகில் போய் நிற்கக்கூடிய ஒரு தகுதியை பெறக்கூடியது தான் விரதம் என்பது சொல்வார்கள். அது உடல் சுத்தம், மனச்சுத்தம் என்ற சுத்திகளிற்குள் ஒன்று. மாலை வேளையில் வேலை விட்டு வந்ததுக்கப்புறம் விருப்பம் உள்ளவர்கள் நீராடி விட்டு ஒரு வேறு ட்ரெஸ் அணிந்து கொண்டு வீட்டில் உட்கார்ந்து இறைவனுடைய பாடல்களை பாடி, இல்லைன்றால் வசதி இல்லாதவர்கள் வீட்டில் ஒரு சிவலிங்கம் வைத்து அதில் அபிஷேகம் செய்யலாம். மாலை வேலை செய்வது சிறப்பு. அப்படி இது பண்ணி அதற்கு தூப தீபங்கள்லாம் காட்டி பஞ்சபுராணங்கள், அதாவது தேவாரத்திலிருந்து திருவாசகம், திரு விசைப்பா முதற்கொண்டு 5 பாடல்கள் மட்டும் பாடலாம். ஒரு சிலர் வசதி இருந்தால் 12 திருமுறைகளையும் பாடலாம். இப்படி பாடி முடித்ததுக்கப்புறம் தூப தீபம்லாம் காட்டி எளிமையான முறையில் நெய்வேத்தியங்கள் வைத்து இறைவனை வணங்கணும். அதாவது சூரிய உதயத்தில் ஆரம்பித்து சந்திரன் உதயமாகும் போது சந்திரனை பார்த்து நாம் தூப தீப ஆராதனைகள் எல்லாம் செய்ய வேண்டும். அப்படி செய்கின்ற பொழுது நமக்கு மிகுந்த நன்மைகள் உண்டாகும். இப்படி இந்த விரதத்தை நீங்கள் கடைபிடித்தால் தொடர்ந்து கார்த்திகை மாதம் முழுவதும் இருக்கிறீங்க. ஏற்கனவே ஒரு வாரம் போயிடுச்சு, இது ரெண்டாவது வாரம். அப்போ இந்த ஞாயிற்றுக்கிழமை என்னைக்கு இந்த வீடியோ ஏன் இவ்வளோ அவசரமாக போடுறோம், அவசரம் பாருங்கள் தான் போடுறோம். அப்போ ஒரு நாளாவது வாழ்க்கையில் ஒரு முறையாவது இந்த சோமவார விரதம் இருக்கலாம். சாயங்காலம் லட்டு வச்சு சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணலாம். ஏன்னா திருப்பதி என்பது சந்திர சேத்திரம், அதனால் அங்கே லட்டு ரொம்ப பிடிக்கும், அம்பாளுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி சிவவிரதம் திங்கட்கிழமையில் எடுக்கும் பொழுது நமக்கு வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்கும், நடக்காத தடங்கல்கள் விலகும். அடிக்கடி நம்ம வீட்டில் யாராவது ஒரு அகால மரணம் அடைகிறார்கள் என்றால் அது தடுக்கப்படும். அதற்கப்புறம் இறந்தவர்கள் சொர்க்கத்தில் இருக்கிறாங்களா இல்லையா என்று தெரியாமல் இருந்தால், ஒருவேளை நம்மளுடைய முன்னோர்கள் இறந்து அவர்கள் நரகத்தில் இருந்தால் இந்த வழிபாடு தொடர்ந்து செய்ய செய்ய அவர்களை சொர்க்கலோகத்திற்கு அனுப்பக்கூடிய வாய்ப்பு உண்டு. கடன் இல்லாத வாழ்க்கை, செழிப்பான வாழ்க்கை, தொழில் வளம், தனிப்பட்ட முறையில் தொழில் வியாபாரத்தில் எந்த இடைஞ்சல்களும் இடையூறுகளும் இல்லாமல் இறைவனுடைய கருணையினால் இதெல்லாம் அமையும். அதே போல் நல்ல ஆரோக்கியம் உண்டாகும். அதாவது சிவபெருமானுடைய 8 விரதங்களில் சிறந்தது இந்த சோமவார விரதம். இறைவனுக்கு சந்திர மௌலீஸ்வரர், சோமேஸ்வரர், சந்திரசேகர் என்கிற பேரெல்லாம் உண்டு. இந்த விரதம் எப்படி பிறந்தது என்பதை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.